அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கஷ்டம் சிரமமான நேரங்களில் நாம் செய்ய வேண்டிய ஒரு துஆ. இந்த துஆவை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான். ஹஜரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ஒரு துஆ. எத்தனை சிரமத்துக்கு மத்தியில் ஓதினாலும், கஷ்டம் அதிகமாக இருக்கு அந்த நிலைமையில் ஓதினாலும் அல்லாஹ் கஷ்டங்களை போக்குவான். ஹஜரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனுடைய வயிற்றிற்குள் இருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த வார்த்தையை அல்லாஹுவை திக்ர் செய்கிறார்கள். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த வார்த்தையை சொன்னவுடன் அல்லாஹ் ஹஜரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எந்த சிரமத்தில் அகப்பட்டார்களோ அந்த சிரமத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான். மீன் அப்படியே கக்கிடுச்சு, கடலினுடைய கரையில் வந்து விழுந்தார்கள் ஹஜரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். இப்போ மூன்று இருள்களுக்கு மத்தியில ஒரு சிரமத்துல இருந்தாங்க. இரவு ஒரு இருள், கடல் அது ஒரு இருள், கடலுக்குள்ள இருக்கிறாங்க, மீனுடைய வயிற்றிற்குள்ளே இருக்கிறார்கள். மொத்தம் மூன்று இருள். இந்த துஆவினுடைய திக்ரினுடைய பரக்கத் அல்லாஹ் ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த சிரமத்திலிருந்து பாதுகாக்கிறான். இந்த சம்பவங்களை இப்படி எடுத்து சொல்லும்போது சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அல்லாஹின் தூதரத்திலே கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இது ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மட்டும் குறிப்பானதா இல்லை பொதுவானதா? உதாரணமாக இந்த துவாவை நான் ஓதுறேன், நாங்கள் ஓதுறோம், நாங்களும் அந்த ஏதாவது சிரமத்தில் அகப்பட்டிருக்கோம், காப்பாற்றப்படுவோமா அல்ல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கு மட்டும்தான் இது சொந்தமானதா என்ற ஒரு கேள்வி அடிப்படையில அல்லாஹின் தூதரிடத்திலே கேட்கப்பட்டது. சஹாபாக்கள் கேட்டாங்க. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க அந்த ஆயத்தை கவனிக்கலையா? அல்லாஹ் அந்த ஆயத்தை சொல்லி முடிக்கும்போது அவரை ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் கவலையில எந்த சிரமத்தில் அகப்பட்டிருந்தாங்களோ காப்பாற்றினோம். வகதாலிக நுன்ஜில் முஃமினீன், மூமின்களையும் சிரமத்தில் அகப்பட்டிருக்கக்கூடிய முஃமின்களையும் நாங்க காப்பாற்றுவோம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான் என்பதை நீங்க கவனிக்கலையான்னு சொன்னாங்க. அல்லாஹினுடைய வாக்குறுதி என்ன? இந்த திக்ரை, இந்த துஆவை திக்ராக நீங்கள் ஓதினாலும் சரி, நூறு முறை, முந்நூறு முறை, அல்லது முன்னூத்தி பதிமூன்று முறை, அல்ல ஐநூறு முறை, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஓதிக்கலாம். குறைந்தபட்சம் நூறு முறை ஓதுறோம். அதே போல நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது நாற்பது முறை இந்த துவாவை ஓத சொல்றாங்க உலமாக்கள். அப்படி ஓதி யாராவது மரணித்தால் அல்லாஹ் அவருக்கு நல்ல மௌத்தை நசீபாக்குவான். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த துஆவுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான இரண்டு விஷயம், ஒன்று சிரமங்கள் கஷ்டங்களிலிருந்து பாதுகாப்பு. இரண்டாவது ஒரு செய்தி என்ன இந்த துஆவில் சொன்னா, யாரு பொதுவாக துஆக்கள் செய்யும் போது நம்ம கையேந்தி அல்லாட்ட கேட்கணும். அரபியில கேட்குறோம், தமிழ்ல கேட்குறோம், உருதுல கேட்குறோம், ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மொழியில கேட்போம். குர்ஆன் ஹதீஸில் வந்த துஆக்களை ஆரம்பத்தில் நம்ம கேட்டுட்டு அடுத்ததாக நம்முடைய பாஷையில நம்ம அல்லாட்ட கேட்பது வழக்கம். அப்போ நம்ம கேட்கக்கூடிய துஆக்களில் இந்த துஆவை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த வாசகத்தை சேர்த்து கொண்டால் அந்த கேட்கப்பட்ட துஆ அல்லாஹ்விடத்தில் கபூலாகும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. இல்லை, இரண்டாவது விஷயம் இதுதான், முஸ்தஜாபாத்து துவா. இப்போ நம்ம எந்த துவா கேட்டாலும் நீண்ட துவா கேட்கும், தனிப்பட்ட முறையில் ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினைஞ்சு நிமிஷம் இந்த வார்த்தை நம்முடைய துவாக்களை சேர்த்துக்கணும். அப்ப இந்த தஸ்பீஹ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதிய இந்த வார்த்தையில் இரண்டு விதமான சிறப்புகள் நமக்கு இருக்கு. ஒன்று, கவலை, கஷ்டம், சிரமத்திலிருந்து பாதுகாப்பு.
இரண்டாவது, நாம் துஆக்கள் செய்யும்போது நம்முடைய துஆக்களில் இந்த வாசகத்தை, கலிமாவை, திக்ரை நாம் சேர்த்து கொண்டால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா நம்முடைய துஆக்களை அங்கீகரிப்பான், ஏற்றுக்கொள்வான். எனவே இது குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு ஆயத். அந்த அடிப்படையில நம்ம இதை திக்ராகவும் ஓதிக்கொள்ளலாம், துஆவாகவும் ஓதிக்கொள்ளலாம், எல்லாம் ஒன்றுதான். லா இலாஹ இல்லா அன்த, இறைவன் இல்லை, யா அல்லாஹ் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. சுப்ஹானக், நீ பரிசுத்தமானவன். இன்னி, நிச்சயமாக நான், குந்து ஆகிவிட்டேன், மினல் ஸாலிமீன், அநியாயக்காரரில் ஒருவனாக ஆகிவிட்டேன். தன்னுடைய பணிவை, தன்னுடைய இயலாமையை, தன்னுடைய தேவையை அல்லாஹுவிற்கு முன்னால் பணிவோடு எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சொல். இந்த சொற்களை, இந்த வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டம் சிரமம் ஏற்படும் போது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அப்படின்னு ஓதுவோம். அல்லாஹ் கஷ்டங்களை போக்குவான், சிரமங்களை அகற்றுவான். நிம்மதியான சந்தோஷமான மனமகிழ்வான வாழ்க்கையை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. நாம் கேட்கக்கூடிய துஆக்களில் இந்த வார்த்தையை நாம் சேர்க்கும் காலமெல்லாம் அல்லாஹ் நம்முடைய அந்த துஆக்களையும் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.